நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா கும்போமில் அவரவன் தங்கம் மேதங்கோ, அந்த குழந்தை வேளாண் ஒட்டும் ரதம் தங்கம் மேதங்கோ.
அதையார் நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஐயா தேராசையா பூவுதிர தங்கம் மேதங்கோ, நாதோ நாளிங்கம் கைலாசமா தங்கம் மேதங்கோ.
அதையா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் அந்த சரவண பொய்கையிலே தங்கம் மேதங்கோ, நீயும் சசங்கமாய் யுதித்தவரே தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஐயா கார்த்திகை பெண்களெல்லாம் தங்கம் மேதங்கோ, உன்னை கண்டெடுத்து வளர்த்த விதம் தங்கம் மேதங்கோ.
ஐயா பழனியிலே ஒரு ரதம் தங்கம் மேதங்க, அந்த பால் முருகன் ஒட்டு ரதம் தங்கம் மேதங்க.
ஏய் ஐயா மலை மேலே தங்க ரதம் தங்க மேதங்கோ, கீழே பிரகாரத்தில் வெள்ளி ரதம் தங்கம் மேதங்கோ.
ஏய்யா தங்கத்தாலே அனாரதம் தங்கம் மேதங்க, அது தரணி எங்கும் ஒரு ரதம் தங்கம் மேதங்க.
ஏய் எங்க வெள்ளி எல்லாம் தங்கம் மேதங்கோ, அந்த வீதி எல்லாம் சுத்திடுமே தங்கம் மேதங்கோ.